உத்திர நட்சத்திர அன்பர்களே, உங்க ஜாதகத்துல திசையும் புத்தியும் கணிக்க தான் அந்த நட்சத்திரம் உதவும். இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா எதுவுமே நீதியான குணம் இருக்குங்கிறாங்க. யாரெல்லாம் பிறந்திருக்கலாம் அவங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப நேர்மையான குணம், நீதியான குணம், நிறைய ஒரு திறமையான குணம் அந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா எல்லாத்துக்குமே இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது நெருப்பு உடைய நட்சத்திரமா, அப்ப எப்படி இருக்கும்? நெருப்புக்கிட்ட நீங்க கிட்ட போக முடியுமா? அது மாதிரி குணம் இருக்கும். அடுத்து மருத்துவ கல்வி, மாமனாருடைய உறவுகள், அரசு சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம் பெரிய லெவலுக்கு போறதெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. அப்பனா பாருங்க, யாருக்கெல்லாம் சூரிய பகவான் நல்லா யோகமா இருக்கிறோ பயங்கரமான ஒரு வெற்றியை பார்ப்பாங்க. லாபம், வருமானம், இன்கம், படிப்புகளில் பெரிய லெவலுக்கு போறது எல்லாமே இந்த சந்திர தசை சூப்பரா இருக்கும்.
Amman Arul டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரே பலன் நட்சத்திர பலன். அம்மன் அருள் டிவி வீடியோ பார்க்கணும் எல்லாருமே பொதுவா அந்த நட்சத்திரத்தை தான் எல்லாருமே கடைசி மட்டும் வீடியோ பார்ப்பீங்க. தனித்தனியா நட்சத்திர பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான பலன் தாங்க இந்த நட்சத்திர பலன். இது வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம், நீங்க இப்படிதான் இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இது சம்பந்தமா போகணும், இது சம்பந்தமா போகக்கூடாது, எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம கொடுக்குறோம். அதாவது நட்சத்திரங்கிறது நம்முடைய கேரக்டர், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பா துல்லியமா எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்னுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது தசாபுத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காதுன்னு, இதுக்குள்ள பலனும் இதுல இருக்குது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தை மையமா வச்சு இந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா, ஒவ்வொரு திசையுடைய நட்சத்திர அதிபதிகள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா நட்சத்திர பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. இந்த பலன் உங்க வாழ்க்கையுடைய ரகசியத்தை இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அன்பார்ந்த உத்திர நட்சத்திர அன்பர்களே, பொதுவா பாருங்க, உத்திர நட்சத்திரம் இது ரெண்டு ராசிலையும் வரும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒண்ணு சிம்மத்திலையும் வரும், கன்னி ராசிலையும் வரும். அப்ப ஒரு குழப்பம் இருக்கும், நம்ம சிம்ம ராசியில பிறந்தோமா கன்னி ராசியில பிறந்தோமா எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? இந்த பாதத்தை தான் கண்டுபிடிக்கும். சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும்தான் சிம்ம ராசி வரும். ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் எல்லாமே கன்னி ராசியில வந்துடும். அப்ப இந்த நட்சத்திர பலன் தயவு செய்து நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கங்களேன், உங்க ஜாதகத்தை நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கரெக்டா உங்க ஜாதகத்தை பிறந்த நேரத்தை வச்சுதான் எடுத்து கரெக்டா சொல்ல முடியும். அதாவது நம்ம உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அதுலதான் அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க இருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல பெரிய ஆளா இருப்பாங்க. அது கிரக நவகிரகம் தான் ஒரு முடிவு பண்ணும். இப்ப நட்சத்திரங்கிறது என்ன தெரியுமா? உங்களுடைய வயது, எந்த வருஷத்துக்கு அப்புறம் எந்த கிரகத்துடைய அந்த கிரகம் நல்லா இருக்கா கெட்டு போயிடா, அந்த திசா புத்தி அதை பாக்குறது தான் அந்த நட்சத்திரம். உங்க ஜாதகத்துல திசையும் புத்தியும் கணிக்க தான் அந்த நட்சத்திரம் உதவும்.
அடுத்து என்ன பண்ணலாம், இந்த நட்சத்திரம் வரும்போது என்ன செய்யும் செய்யாது, நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எது சம்பந்தம் போகணும் போகக்கூடாது, இந்த தசாபுத்தியை வச்சுதான் நம்ம கரெக்டா சொல்ல முடியும். அதனாலதான் இந்த நட்சத்திர பலன் கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணிடுறாங்க. இதுல கடைசி நான் தசாபுத்தி பலன் நான் சொல்றேன். உங்களுக்கு எந்த திசை யோகமா இருக்கும், எந்த எத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், எத்தனை வயசுக்கு அப்புறம் எதுல கவனமா போகணும், எதுல எப்படி இருக்கும்னு சொல்லி இதுல நான் வீடியோ கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பொதுவான பலனை பார்ப்போம். அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா எதுவுமே நீதியான குணம் இருக்குங்கிறாங்க. யாரெல்லாம் பிறந்திருக்கலாம் அவங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப நேர்மையான குணம், நீதியான குணம், நிறைய ஒரு திறமையான குணம் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா எல்லாத்துக்குமே இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. பயங்கிறது உங்கள்கிட்ட கிடையாதுங்க. ஓப்பனா சொல்ல போனா பயங்கிறது கிடையாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஏதாச்சும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. ஏன்னா இது நெருப்பு உடைய நட்சத்திரமா, அப்ப எப்படி இருக்கும், நெருப்புக்கிட்ட நீங்க கிட்ட போக முடியுமா? அது மாதிரி குணம் இருக்கும். நல்லா பார்த்துக்கணும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே நம்ம உயர்ந்த இடத்துல இருக்கணுங்கிற தைரியம், தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க. ஒரு நிர்வாக திறமையை கொடுத்தா அந்த நிர்வாக திறமை பயங்கரமா இருக்கும். ஏன்னா சூரியன் தான் அப்பா. அப்ப குடும்பத்தை எப்படி அப்பா மாதிரி அம்மா மாதிரி இருந்து நிறைய பார்ப்பாங்க. நிறைய மருத்துவம், அடுத்து மருத்துவ கல்வி, மாமனாருடைய உறவுகள், அரசு சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், பெரிய லெவலுக்கு போறதெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. இது எல்லாமே உங்க நட்சத்திர அதிபதி சூரியன் நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இந்த நட்சத்திர குணம் இதுதான். உத்திரத்துல பிறந்தா எப்படி தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் அதிகமா இருக்கும்னு சொல்லி கரெக்டா சொல்லலாம். ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இப்ப எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு குணம் இருக்குல்ல. இதை வச்சு எப்படி கண்டுபிடிக்கணும்னா அந்த பாதத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, ஜாதகத்துல போட்டிருப்பாங்க, இத்தனை பாதத்துல உத்திரம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு போட்டிருப்பாங்க. ஒண்ணு இல்ல, உத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தாவே எப்போதுமே பொய்யே சொல்ல மாட்டாங்க. நீங்க நல்ல ஒரு திறமையா பாருங்க. இவங்க எப்போதுமே இவங்க அப்பா ஸ்தானம் மாதிரி இருந்து இவங்க எப்ப நல்ல ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வர்றாங்களோ அப்போ குடும்பத்தை எடுத்து இவங்க எடுத்து பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். அதிகமா படிப்பு கல்வியில ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. அரசாங்கம், அரசியல், அடுத்து நிறைய விஷயத்துல ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடான குணம், ஒரு பத்து பேருக்கு ஒரு புத்திமதி சொல்லக்கூடிய குணம், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய குணம், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய குணங்கள் எல்லாமே நல்ல ஒரு பொறுப்பான விஷயத்தை எடுத்து அழகா பாக்குறது, ஒரு காரியத்தை கண்டிப்பா கச்சிதமா முடிக்கிறது எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக நிறைய விஷயத்த விட்டு கொடுத்து போவாங்க, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் அந்த உத்திர நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, கண்டிப்பா பயங்கரமா அறிவிஞானம் இருக்கும். படிப்பு கல்வியிலும் பெரிய லெவலுக்கு போவாங்க. நல்லா இருந்தால், சூரிய பகவான் நல்லா இருந்தா படிப்பு கல்வியில பயங்கர லெவலுக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க. எல்லாரையும் விட்டு கொடுத்து பேசுவாங்க. எப்படி உங்கள்ட்ட கோவத்தை நீங்க பார்க்க முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணி போறது, விட்டு கொடுத்து பேசுறது, ஒரு தன்மையான குணம், ஒழுக்கமான குணத்தை நிறைய விஷயத்த இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க நம்ம சொல்லலாங்க. Super character.
இப்படி சூப்பரான கேரக்டர். அடுத்து ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, இவங்களுடைய குணம் வேற. நம்ம எப்போதுமே சரி நம்ம சொந்த காலை தான் நிக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு பிடிச்ச மு நான் எப்படி நான் சொன்னதை நீ கேட்கணும், ஒரு பயங்கரமான ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, இவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு எடுக்கிறது யாருமா நீங்க தான் எடுப்பீங்க. சொந்த தொழில் பண்ணணும், நம்ம சொந்த காலை நிக்கணும், பயங்கரமான திறமையான குணம். ஆனா அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. இரட்டை குணம் இருக்கும், ரெட்டை வேஷம் உங்கள்கிட்ட பார்க்கலாம். ஆளுக்கத்தான் தன்னை மாத்திப்பாங்க. எப்படி ஆளுக்கேத்தால் தன்னை மாத்திப்பாங்க. எதுலையுமே ஒரு கண்டிஷனான குணம் இருக்கும், ஒரு தைரிய குணம் இருக்கும், கொஞ்சம் கோபங்கள் அப்பப்போ வரும், கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய குணம் நிறைய இருக்கும், நிறைய சகிப்புத்தன்மை நிறைய இருக்கும். யாருக்கிட்ட? இந்த உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. ஏன்னா இது கன்னிராசில வரும். வேலை வேலை தொழில் உத்தியோகம் உத்தியோகம் இதை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு ராஜா. இதுல பிறந்துட்டாவே ஏதாச்சும் ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா பயங்கரமா இருப்பாங்க. இவங்க மாதிரி எப்படி சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது எந்த வேலை கூட அந்த வேலையை சீக்கிரம் முடிக்க முடியும் அந்த எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, உத்திர நட்சத்திரம் யாரெல்லாம் மூணாம் பாதத்துல உங்க ஜாதகத்துல போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அவங்கன்னா பாருங்க படிப்புகளில பெரிய லெவலுக்கு போவாங்க. நீ எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றியை ஜெயிக்கணும்னா அந்த உத்திர நட்சத்திரம் அந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதை பின்வாங்காத குணம் பயங்கரமா இருக்கும். அரசியல், லாப வருமானம், கமிஷன் வியாபாரம், பெருங்கொண்ட பணத்துல வாங்குறது பண்றது எல்லாமே பயங்கரமா இருக்கும். பட்ட படிப்பு, மேல் படிப்பு, மருத்துவம், ஆஹ் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற எல்லாருமே பாருங்க பயங்கரமா இருப்பாங்க. இதுல நல்லா திறமையான குணம் இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி ஒருத்தர்ட்ட பழகினா ஒரு காரியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. சூப்பரான திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணுவாங்க. இதுதான் உத்திர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்க நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆள், சூப்பரான கேரக்டர். அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. எப்படி எல்லா இதுலையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போறக்கூடிய குணம், எல்லாமே அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். யாரு? இந்த உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. பயங்கரமான அறிவாற்றல் இருக்கும், நல்ல டேலண்டான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி முடிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சு சிந்திச்சு செயற்பாடு பண்ணுவாங்க. பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். அரசியல், அரசாங்கம், படிப்புகள் பயங்கர ஒரு லெவலுக்கு போகக்கூடிய அமைப்புல எல்லாமே பயங்கரமா இருக்கும். மருத்துவம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மருத்துவம், வெளிநாடு வெளியூர் பிசினஸ், நம்ம சொந்த ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கிறது பண்றதெல்லாம் பயங்கரமா இருக்கும். யார்? இந்த உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கண்டிப்பா உங்கள்ட்ட உண்டு. இப்ப இந்த நாலு பாத்துடைய குணத்தை எடுத்துட்டோம். எப்போதுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் எப்போதுமே இந்த உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நம்ம சொல்லலாம். இப்ப தசாபுத்திக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா உங்களுக்கு என்ன தசை வரும்? சூரிய தசை. யாரெல்லாம் சூரிய தசை வருதோ அப்பனா பாருங்க, யாருக்கெல்லாம் சூரிய பகவான் நல்லா யோகமா இருக்கிறோ பயங்கரமான ஒரு வெற்றியை பார்ப்பாங்க. எப்படி பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கும்போது தந்தைக்கு சூப்பரா இருக்கும் சூரிய தசை வரும்போது. எந்த குழந்தை எடுத்தாலும் சூரிய தசை அட்டன் பண்ணுதோ இது மேக்சிமம் ஆறு வருஷம் சூரிய தசை வரும். சூரிய பகவான் நல்லா இருந்தா பெற்றோருக்கு சூப்பரான யோகம், வருமானம், இன்கம், இந்த குழந்தை பிறந்த நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, அப்பா போறது எல்லாமே நல்லா இருக்கும். இதே சூரிய பகவான் கெட்டு போயிருந்தாங்கன்னா அரசாங்கம் மூலம் தடைகள், தாமதங்கள், ஒரு சில ஒரு மந்தமான தன்மை ஒரு சில குழந்தைகள் பார்க்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அடுத்து சந்திர தசை வரும்போது பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க லாபம். மெயினா அந்த உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தாங்க அவங்களுக்கு நிறைய தடைகள், தாமதம், விரைய செலவுகள், ஒரு பிரச்சனை, தாமதம், ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பார்ப்பாங்க. இதே ரெண்டு மூணு நாளா பிறந்தாங்க பாத்தீங்களா, அவங்கன்னா பயங்கரமான ஒரு அமைப்பை பார்ப்பாங்க. லாபம், வருமானம், இன்கம், படிப்புகளில் பெரிய லெவலுக்கு போறது எல்லாமே இந்த சந்திர தசை சூப்பரா இருக்கும். ஒரு குழந்தைக்கு சந்திர தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவா பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும் இந்த உத்திர நட்சத்திர பிறந்தவங்களுக்கு. சந்திர தசை எப்போதுமே சரி நல்ல யோகத்தையும் நல்ல ஒரு அன்பையும் நல்ல ஒரு பாசத்தையும் நல்ல ஒரு கருணையும் நிறைய கற்பனையும் நிறைய கலைகளையுமே அள்ளி கொடுக்கும். நல்ல திறமையான ஒரு குணத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். ஆனா ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், ரெட்டை குணம் இருந்துகிட்டே இருக்கும் சந்திர தசை. ஏன்னா இது பத்து வருஷம் சந்திர தசை வரும். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை வரும்போது பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, பண்றது, ஒரு வெளியூர் போறது, ஒரு இடமாற்றம் போறது, ஒரு நல்ல ஒரு அமைப்பு பண்றது, திருமணத்தை பத்தி யோசிக்கிறது, திருமணம் சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல பாக்குறது, இது மாதிரி வெளி பயணத்தை அதிகமா மேற்கொள்றது. நிறைய ஒரு ஒரு சில பேருக்குன்னா பாருங்க செவ்வாய் தசை சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையோ ஒரு தடையோ தாமதமோ, உடம்புல ஏதாச்சும் ரத்த சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனை, சின்ன அடிபடுறது, இது மாதிரி ஒரு தடையில கொடுக்கும். ஆனா செவ்வாய் தசை வந்தா வண்டி வாகனம் குடும்பத்துல ஒரு சில பேர் வாங்கக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் நிறைய அமைப்பு வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஆனா அந்த ராகுதசை வரும்போது கொஞ்சம் கவனமா பயணிக்கணும். யாரெல்லாம் இந்த உத்திரத்துல பிறந்தாங்க பாத்தீங்களா, ராகுபவன் நல்லா இருக்காரா நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பயணிக்கணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு நிறைய செலவுகள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், அவமானங்கள், நிறைய ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இது மாதிரி போகக்கூடிய அமைப்புகள் ஒரு சில பேர் பார்க்கறாப்புல வந்துடும். ஒரு ஏமாற்றத்தை பார்த்துவாங்க. ராகுதசை வந்தாவே பாருங்க நிறைய பேர் ஜாதகம் எடுத்து ஏமாற்ற பார்ப்பாங்க. ஏன்னா அது ஒரு சில மனக்குழப்பத்தையும் நிறைய தடுமாற்றத்தையும் நிறைய தடைகளையும் ஒரு சில பேர் கொடுத்துவிடும். இதுதான் தசா புத்தியுடைய பலன். உத்திர நட்சத்திரம் பிறந்த அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றி. எதையுமே தைரியமா போராடுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.